நான் பல தடவை சொல்லிட்டேன் இந்த பொம்பளைக்கு போகாத போகாதன்னு. நான் அப்படிதான் போவேன்னு சொல்லி அன்னைக்கு கோடு வைக்க ஆடு பொழந்துக்கிட்டு இருந்தேன், சிரிச்சுக்கிட்டு.
எங்க போனா?
ஒரு ஆளே கிடையாது. சிரிச்சுக்கிட்டு இருந்தேன் நல்லா. நான் அப்படி இருந்து சொல்றேன், அம்மா ஒரு பைத்தியம் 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 100 தடவை சொல்றேன். அன்னைக்கு கோடு வைக்கல, சரி நம்ம பிள்ளைக்கு வைக்கட்டு, சரி நம்ம பிள்ளைக்கு வைக்கட்டு அப்படி சொல்லி நீ சிரிச்சுக்கிட்டு இருந்த, பக்கத்துல இப்படி உட்காந்துக்கிட்டு.
நண்பர்களே நீங்களா கேளுங்க, ஒரு மருமையனை யாருந்தாலும் அடிப்பாங்களா?
நம்மள நீங்க ஒரு நிமிஷம் கேளுங்க.
நான் விளையாட்டுக்கு
அது ஒரு மெண்டல் பையன் தெரியுது, நீ ஏன் மெண்டல் பையிட்ட போய் பேசுற? நீ தேவையா உனக்கு? நீ ஏன் வந்துட்டு போய் கிழிவாங்க? நீங்க சொல்லுங்க நம்பர்களே, யாராச்சும் மறுபடியும் போய் அடிப்பாங்களா?
நான் மருமையனை அடிக்கலையே,
கேளுங்க நம்பர்களே, அது மெண்டல் பையன் தெரியுது, நீ ஏன் மெண்டல் பையிட்ட போய் பேச்சு வச்சுக்கிற?
நான் இப்படின்னு தான் சொன்னேன்.
சொல்லுங்க.
அப்பவே வீடியோவை அமத்த அமத்துன்னு சொல்லிட்டேன். நான் அப்பவே சுதாரிக்காம விட்டுப்புட்டேன்.
நீ தேவையா?
இல்லாட்டின்டா கொட்டைக்காய அந்த இகனைனாலும் கெட்டினாலும் போட்டிருப்பேன்.
அதுதான் நான் சொன்னேன். அதான் நான் தான் சொன்னேனே, நீ மட்டும் இல்லை நான் அங்கேயே போட்டு விதைச்சிட்டு வந்திருப்பேன்.
இதே சமயம்னு உருவி போயிட்டேன்.
நீ என்ன
வேதப்ப அவன் எல்லாத்தையும் சேர்த்து நம்மளை பேசிடுவேன்.
உனக்கு தான் தெரியுமே, ஒரு மெண்டல் பையனு, ஒரு லூசுன்னு. நீ ஒரு கிரகம், அது ஒரு பைத்தியம். வேற என்ன செய்ய? பைத்தியத்தை போய் நான் கட்டிட்டு வந்தேன்.
நீ முரட்டுத்தனமான கிரகம், கிரகத்தினால தானே கிரகமா வருது அடிக்கடி. நண்பர்களே, ரெண்டு கிரகத்திட்டையும் நான் மாட்டிக்கிட்டேன்.
பைத்தியங்களே இவத்தை வச்சுக்க நான் என்ன பண்ணேன்?
நான் தான் சொல்லணும் அதை. நண்பர்களே, ரெண்டு கிரகத்திட்டையும் மாட்டிக்கிட்டு.
யாரு நான் கிரகமாகு?
ஆமாம்,
நான் தான் வழியை போகாமான்னு சொன்னேன்.
எங்கே
மெண்டல் போயிட்டு என் புருஷன்ட்ட.
நான் போகவலா இல்லை,
மேல மாமியா மாதிரி நடந்துக்கிட்டு நீ உன்கிட்ட குண்டக மண்டக்க பேச, அவன் உனக்கு குண்டக மண்டக்க பேச, அப்ப என்கிட்ட சொல்லாதீங்க.
என் மாமி அம்மாட்ட நடக்கு
கோடு வைக்கல ஆணு பொழந்துக்கிட்டு இருந்தேன். அப்ப
பிள்ளைன்னு நினச்சி கையை கொடுத்தேன். நீங்கள் எவ்வளோ சூழ்ச்சியை பண்ணுவீங்கன்னு எனக்கு சூச்சமத்தை, உங்கள் சூச்சமத்தையெல்லாம் நான் இப்போ தான் கண்டுபிடிக்கிறேன்.
சூழ்ச்சியை நான் பண்ணனா? சூழ்ச்சி பிழுத்து நான் என்ன சூழ்ச்சி பிழுத்து கண்டுபிடிச்சேன்?
ஆ கை சரி நம்ம புள்ள தானேன்னு சொல்லிட்டு கையை கொடுத்து மருதாணிலாம் வச்சுச்சு.
அப்ப ஆணு பொழந்துக்கிட்டு இருந்தா சிரிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆமாம்,
பார்த்துக்க நம்பர்களே, அண்டவனை தூக்கி போட்டு மிதிச்சிருக்கேன், பெரிய மாமியா கூட பார்க்காம.
பெரிய மாமியாருக்கு சின்ன மாமியாருக்கு தேவையில்லை எனக்கு.
இது தேவையா?
போ புள்ளையவே அதுதான் இப்போ எனக்கு வேதனையாக இருக்குது.
நான் பிள்ளையும் தூக்கிட்டு போயிட்டேன்.
வேற எதுவுமே எனக்கு வேதனை இல்லை. புள்ளைய தூக்கிட்டு போனாதான் இப்போ வேதனை.
நம்பர்களே ஒரு நிமிஷம் கேளுங்க. மெண்டல் பையன் தெரியும், நீ ஏன் மெண்டல் போயிட்டு பேச்சு வச்சுக்கிறீங்க? நீங்க சொல்லுங்க நம்பர்களே. அன்னைக்கு கோடு வைக்கல ஆண்டு பொழந்துக்கிட்டு இருந்தேன், சிரிச்சுக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஏய் நான் என்ன
மெண்டல் பையன் தெரியும், நீ ஏன் மெண்டல் போய் பேச்சு வச்சுக்கிற? மெண்டல் அடிச்சா உடனே பைத்தியம் மேல பிசாசு மாதிரி ஆயா, நீ ஏன் பிசாசு போய் வார்த்தை வச்சுக்கிற? சொல்லுங்க நம்பர்களே. நான் பல தடவை சொல்லிட்டேன் இந்த பொம்பளைக்கு போகாத போகாதன்னு. நான் அப்படிதான் போவேன்னு சொல்லி அன்னைக்கு கோடு வைக்க ஆடு பொழந்துக்கிட்டு இருந்தேன், சிரிச்சுக்கிட்டு.
எங்கே போனா?
ஒரு ஆளே கிடையாது. சிரிச்சுக்கிட்டு இருந்தேன் நல்லா. நான் அப்படி இருந்து சொல்றேன், அம்மா ஒரு பைத்தியம் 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 100 தடவை சொல்றேன். அன்னைக்கு கோடு வைக்கல, சரி நம்ம பிள்ளைக்கு வைக்கட்டு, சரி நம்ம பிள்ளைக்கு வைக்கட்டு அப்படி சொல்லி நீ சிரிச்சுக்கிட்டு இருந்த, பக்கத்துல இப்படி உட்காந்துக்கிட்டு.
நானா
யாரு அவன் பக்கத்துல பக்கத்துல உட்காரு.
உன் பக்கத்தில் பொண்டாட்டி பக்கத்தில் உட்காந்துருக்கேன்.
ஆமா நான் அவன் பக்கத்துல உட்காரலையா?
என்னையும் சொல்கிறேன், என்னையும் குழப்படி பண்ணி விட்டுறாதீங்க குடும்பத்தில்.
நீ உட்காரலத்தா?
அவன் கையை கேட்கவும் சரி நம்ம மருமையன் புள்ள மாட்டா சொல்லிட்டு நான் கொடுத்தேன்.
ஆடு பொழந்துக்கிட்டு நீ சிரிச்சுக்கிட்டு இருந்த. அப்பயே நீ மெண்டல் பையன் பேச்சு வச்சுக்கிறாங்க.
அடாடாடாடாடாடா.
கேட்டா உடனே என்ன சொல்லு, நான் என்ன பண்ணேன்? சொல்லுங்க.
இப்பதான் தெரியுது பிளான் போட்டு நீங்க என்ன
என் தலைக்கு உழ வச்சுட்டீங்களாம்மா? நான் என்ன பண்ணேன்?
என்ன நான் முளை வச்சேன்? வந்துருவேன். நீ எப்படின்னாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போன் அடிச்சு பேசி வர வை.
நான் நம்மளால முடியாதுப்பா. நல்ல ஒரு அட்வைஸ், ஒரு டைவர்ஸ் வாங்கி கொடுங்க, அவ்வளவுதான் என்னனால.
டைவர்ஸா?
ஆமா, நான் இருக்க முடியாது.
என்ன இதுக்கலாமா டைவர்ஸு?
வேற
டிவோர்ஸ் உடனே சின்ன விஷயத்துக்கலாமா?
சின்ன வயசாக பெரிய சின்ன வயசாக பெரிய வயசாக எனக்கு தேவையில்லை. நான் இனிமேல் இந்த பக்கி கூட வாழிடு ஒன்று தான், வாழாத ஒண்ணுது.